இன்றைய முதல் செய்தியாக அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி பிளஸ் விஜயதசமி நன்னாளில் தான் ஆர்எஸ்எஸ் எனும் பேரியக்கம், மகத்தான தேசபக்தி மிக்க அந்த இயக்கம் கட்டி எழுப்பப்பட்ட தினம் இன்று. இந்த நாளில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெருமை அந்த இயக்கத்தை பெருமை கொள்ள விதம் செய்யுமாக நாணயங்களும் ஸ்டாம்பும் வெளியிட்டு கௌரவப்படுத்தியிருக்கு இந்திய அரசு. இப்போ தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசப்பிதாவை கொன்ற இயக்கம் இது. இப்போ அப்பேற்பட்ட இயக்கத்திற்கு வந்து நாணயத்தை வெளியிடுறாங்க, நினைவு நாணயத்தை வெளியிடுறாங்க, ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த அவல நிலையிலிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியை காந்தி ஜெயந்தி என்று நாம் ஏற்கணும் அப்படின்னு முதல்வர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் முன்னுரையில் சொன்னது மாதிரி ShreeTV இன்று பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் ஹண்ட்ரட் நூறாவது ஆண்டு நிறைவு செய்கிறது. பத்தாவது ஆண்டில் ShreeTV அடியெடுத்து வைக்கிறது. ஸோ ஆர்எஸ்எஸ் மூலமாக ஊக்கம் பெற்றவர்கள் பல தளங்களில் பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு ஆட்களை வந்து உருவாக்கும், அதாவது அதில் இன்ஸ்பயர் ஆகி அதிலேயே தன்னை முழுமையாக கரைத்து கொண்டவர்கள் பல பேர் இருக்காங்க. பிரச்சாரக்ஸ்ன்னு சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை முழுவதும் அதற்காக அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறாங்க. அதில் ஊக்கம் பெற்று நம்ம நம்மளுடைய தளத்துல ஏதாவது செய்யணும் அப்படின்னு பலரும் பல முயற்சிகளை செய்து இருக்காங்க. அப்படி நாம் அதிலிருந்து உத்வேகம் பெற்று அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு பட்டி தொட்டி எங்கிலும் தமிழகத்தில் பரவ வேண்டும் அப்படின்னு பணி செய்தவர் வீரத்துறவி ராமகோபாலன். பிறகு அவர் வந்து இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் உருவாக்கினார். அவரிடமிருந்து இன்னும் பல ஊக்கத்தை பெற்று எவ்வளவு தைரியமாக எந்த விஷயத்தையும் தைரியமாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டது தான் ShreeTV. நீங்களே இந்த முன்னுரையில ShreeTV நேயர்கள் அனைவரையும் அழைச்சிருக்கீங்க. சென்னை தியாகராய நகரில் இன்ஃபோசிஸ் ஹால் அப்படின்னு இருக்கு, அங்கே தான் நடக்க போகுது. எல்லாருக்கும் இன்விடேஷன் சமூக வலைதளங்களில் நம்ம பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இந்த கேள்வியில நீங்க கேட்டீங்க, காந்திஜியை கொன்றவர் இன்னைக்கு அக்டோபர் செகண்ட் காந்தி ஜெயந்தி. காந்தியை கொன்றவர் ஆர்எஸ்எஸ் இருந்து ஊக்கம் பெற்றவர். நம்ம வந்து பாசிட்டிவாக அதுலேருந்து ஊக்கம் பெற்று ShreeTV வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் அப்படின்னு இருக்கா. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் ஆர்எஸ்எஸ் மீது வரணும் அப்படிங்கிறதுக்காக காந்தியை கொன்றவர் என்பது ஆர்எஸ்எஸ்லேருந்து ஊக்கம் பெற்றவர் அப்படின்னு.
எம்ஜிஆரை கொன்றது எம்மா, அதாவது கொண்ட முயற்சி செய்தது, தொண்டையில துப்பாக்கி குண்டு பாய்ந்தது, அதனாலேயே அவருடைய குரல் உடைஞ்சு போனதுன்னு உங்களுக்கு தெரியும். பிறகு பிறகு அந்த துப்பாக்கி சூடுக்கு பிறகு இப்ப நீங்க பழைய படங்கள் எம்ஜிஆர் படங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய வசனம் வந்து அவர் பாட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதற்கு பிறகு அவர் பேசக்கூடிய அரசியல்ல பேசுனதா இருக்கட்டும் மற்ற விஷயங்கள அவர் குரலே மாறி இருக்கும். காரணம் அந்த குண்டுடைய அவர் உயிர் பிழைத்ததே அந்த தாய் மூகாம்பிகையுடைய அருள் அப்படிம்பாங்க. அந்த எம் ஆர் ராதா எந்த இயக்கத்துல இருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப ஒரு தனி நபர் நபர் ஒரு செய்த ஒரு செயலுக்கு இயக்கம் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னா எம் ஆர் ராதாவை சுட்டு, அதாவது எம் ஆர் ராதா வந்து எம்ஜிஆர் சுட்டார், அதற்கு காரணமான இயக்கம் எது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, கோட்ஸே வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அவர் ஆர்எஸ்எஸ்ஸின் நடவடிக்கை, அதாவது அவர் ரொம்ப சாஃப்ட் இந்துத்துவா பெடலிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்து மகாசபாவுக்கே போறார். இந்து மகாசபால சாவார்கரோடைய அவர், அதாவது சாவார்கரிடம் ஆஹ் ஒரு அத்தியந்த சீடராக இருந்தவர் கோட்ஸே. சாவார்கரே கொஞ்சம் சாஃப்டா போயிட்டாரு அப்படின்னு அந்த நேரத்தில் தான் வந்து ஷியாம பிரசாத் முகர்ஜியும் அந்த இந்து மகாசபையில இருக்கிறாரு. அவர் தலைவராக இருந்தது அதுவும் அவரால் ஏற்க முடியல. யாரு? கோட்சேவால. இங்க எல்லாம் ஏதோ சாஃப்டா இருக்காங்க, காந்தி செய்யக்கூடிய சில அழிச்சாட்டி எத்தனம், அதாவது இந்துக்களுக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், குறிப்பாக தேச பிரிவினை நடந்து இந்துக்கள் வந்து சொல்லனா துயரத்துலேருந்து பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க இங்கே டெல்லியில பல மசூதிகளை தங்கியிருக்காங்க. அந்த முஸ்லீம்கள் பண்டிகை வருகிறது, நீங்க அங்க தங்கக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாம் வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொல்ல பொழுது அப்பொழுது இந்திய இராணுவத்தை கொண்டு இந்துக்களை அந்த கொட்டும் பணி ரொம்ப மோசமாக இருக்கு. அந்த சூழலை அங்கேருந்து அப்புறப்படுத்த வேண்டுங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் பொழுது இதுல எல்லாம் கொதிப்படைகிறார் கோட்சே. இதெல்லாம் வந்து கண்டிக்க மாட்டேங்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்கள் மீதே அவர் கோபப்படுகிறார். அதனாலதான் அவருடைய டெஸ்டிமனி, அவருடைய கோர்ட்ல அவர் சொன்னது எல்லாமே, என்னுடைய இந்த வேலைக்கு யாருக்கும் நான் கிரெடிட் கொடுக்க தயாராக இல்லை. அதான் அவர் என்ன சொன்னார், தான் மிகப்பெரிய காரியத்தை செய்து விட்டது போல சொல்லிட்டு இதுக்கு வந்து சவார்கருக்கு பங்கு கொடுக்கறது, நான் ஆர்எஸ்எஸ்ல எப்பயோ இருந்தேன் அதனால அவங்களுக்கு கொடுக்கறது, வேற யாருக்கும் கிடையாது, இது நானே செய்தது, எனக்கு எது சரிப்பட்டதுன்னு அப்படிங்கிறது இது வந்து வரலாறு. இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு அவர் இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அதுல இருந்து ஊக்கம் பெற்ற வருது, அது அவங்களுக்கு அஞ்சல் தலையா, அந்த அமைப்புக்கு அஞ்சல் தலையா, நாணயம் வெளியிடு. அப்படி பார்த்தா இப்ப கூகுள்ல நம்ம பலமுறை பேசிருக்கோம், ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் பேசினாலே ஒரு ஆளுடைய பேர் வருது. அவர் பேர்ல எதுக்கு நாணயம் வெளியிட்டாங்க? அது எதுக்கு மத்திய அரசு? அப்ப அது வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லாம மத்திய அரசுன்னு வேற சொன்னீங்க. ராஜ்நாத் சிங் வந்து கலந்து கொண்டாரு, அப்ப இனிச்சதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலரும் கேட்கிறாங்க. அடுத்தது இந்த தலைவர்களை கொலை செய்யறதை பத்தி எல்லாம் இவர் கண்டிச்சு ஆர் எஸ் எஸ் இவர் கண்டிக்கிறாராம். அதுதான் நமக்கு எதால சிரிக்கிறதுன்னு தெரியல. ராஜீவ்காந்தி என்ற முன்னாள் பிரதமரை இந்த தமிழக மண்ணிலே எல்டிடி அமைப்பு அதை சேர்ந்தவர்கள் கொலை செய்கிறாங்க. சிவராசன், தானு உங்களெல்லாம் இருந்து கொலை செய்யறாங்க. ராஜீவ்காந்தி என்ற அப்பொழுது ஒரு எலெக்ஷன்ல இருக்கிறதுனால ஒரு எதிர்கட்சியாகத்தான் இருக்கிறாரு. முன்னாள் பிரதமர் பிரச்சாரத்துக்கு வரும்போது கொலை செய்யப்படுகிறார். அவர் மட்டும் கொலை செய்யப்படவில்லை, அவரோடு சேர்ந்து பதினாறு பேர் அவருக்கு பாதுகாப்புக்கு இந்த அதிகாரிகள், அதுல காயம்பட்ட ஒரு அம்மா அனுசியாங்கிறவங்க காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு பிடிக்காம இப்பொழுதுதான் அங்கேருந்து வெளியில வந்திருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
வெளியில வந்து.
அப்படி இருக்கும் பட்சத்துல இது போன்ற பல காயம்பட்டவர்கள் உண்டு. அந்த கேஸ்ல உள்ளே இருந்த பேரறிவாளன் ரொம்ப நாள் இருந்தாங்கன்னு சொல்லிதான் உச்ச நீதிமன்றம் அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற ஒரு சிறப்பு இதை பயன்படுத்தி அவங்களை வெளியில விட்டது அப்படிங்கிறத பாக்குறோம். குற்றமற்றவர் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லலை. அப்படிப்பட்ட ஆளை இங்க ஏர்போர்ட்டுக்கு வர வச்சு காஃபி கொடுத்து கட்டி பிடிச்சி ஆரத்தலை முன்னாள் பிரதமரை இந்த மண்ணில் கொன்றவரை ஆற தழுவிய ஒரு கட்சியுடைய தலைவர் இவர் வந்து ஆர் எஸ் எஸ் ஐ பற்றி நூறு ஆண்டுகள் இந்த மக்களுக்கு தேச தேசியத்தையும் அர்ப்பணிப்பு உணர்வையும் தியாகத்தையும் மக்களிடம் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்த்து இவர் சொல்லுவார்னா இதை விட வெட்கக்கேடு எது அப்படிங்கிறது தான். சரி, ராஜீவ்காந்தியே ஏதோ சொல்லியிருக்காங்க, அவங்களே தான் பெரிய மனசு பண்ணி மன்னிச்சுட்டாங்களே அப்படின்னா, அவங்களுடைய அம்மா இந்திரா காந்தி மீது எரி, அந்த கோடாலி எரின்னு சொல்லுவோம், அதை வித்து தூக்கி மதுரையில அடிச்சாங்க, அவங்க மீது காயம் பட்டது, அதில் வழிந்த ரத்தத்தையே எவ்வளவு கேவலமாக இவருடைய தகப்பனார் பேசினாருங்கிறதான் வரலாறு. அது வந்து ஒரு கொலை முயற்சி தாக்குதல், அதுல பாதிக்கப்பட்டவர் பழ நெடுமாறன் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் ஒரு தலைவரை கொலை செய்யறது செஞ்சது, யாரோ ஒரு நபர் கொலை செய்தார், அவரோடு ஆர்எஸ்எஸ்ஐ முடிச்சு போட்டு ஆர்எஸ்எஸ் வந்து அஞ்சல் தலை வெளியிடலாமா நாணயம் வெளியிடலாமான்னு கேட்பதுங்கிறது தன்னை ஏதோ ஒரு யோக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு யோக்கியம் வரான் சொம்பெடுத்து உள்ளவைன்னு ஊர்ல பழமொழி சொல்றது போலதான் இதற்கு ஒரு சாத்தான் வேதம் ஓதி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.